Thamburan Rishabananthar Swamigal Dubai festival city வரும் தேதி ஏப்ரல் 12. பஞ்சபட்சி புத்தகம் ஏப்ரல் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை தயாராகிவிட்டது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை நமது சென்னை அலுவலகத்திலும், எப்போது வேண்டுமானாலும் திருப்பூர் அலுவலகத்திலும் கொரியர் கட்டணம் இல்லாமல் 220 ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்பிரான் rishabananthar. நண்பர்களே, 6/4/2025 அருமையான ஞாயிற்றுக்கிழமை. நாம் எதிர்பார்த்த நன்னாள் பொன்னால் அது இந்நாள். நம்ம உடுமலைப்பேட்டையில் நம்ம மாற்றுத்திறனாளிகளுக்கு நம்ம மாதத்துக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாம் வழங்கியிருக்கிறோம். உடுமலைப்பேட்டைக்கு நமக்கு ஏதோ பெரிய நெருங்கின தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ராஜனையாவும் உடுமலைப்பேட்டை, நாகராஜ் அவர்களும் உடுமலைப்பேட்டை, பின்னாடி நம்மளோட இன்று பயணித்து கொடுக்கக்கூடிய நமது கோவிந்தராஜ் அவர்களும் உடுமலைப்பேட்டை, நமக்கு வீடியோ எடுக்கிற சிவாவும் உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டையோட நெருங்கின தொடர்பில் இருக்கிறோம். அதில் இப்போ ரொம்ப நம்ம சேகர் அவரும் உடுமலைப்பேட்டையை சேர்ந்தவர், நம்மளுடைய ஞானசேகர் அவங்களும் உடுமலைப்பேட்டை, நம்ம முத்துரத்னம் அவர்களும் உடுமலைப்பேட்டையில் இருந்து தான் திருப்பூர் வந்திருக்கிறார். ஸோ இதெல்லாம் வந்து இந்த உடுமலைப்பேட்டையோட பெரிய ஒரு கனெக்டிங் எனக்கு ஏன்னே தெரியல. ஸோ இப்போ வந்து இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உடுமலைப்பேட்டையில் சிறப்பான விஷயம் செய்வது ரொம்ப மகிழ்ச்சி. 7ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில் கொண்டத்து காளியம்மன் கோவிலில் கொண்டம் திருவிழாவை முன்னிட்டு அன்னதானம் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. திருப்பூர் மேயர் மாண்புமிகு மேயர் நா. தினேஷ்குமார் அவர்களுடன் இணைந்து இந்த அன்னதானத்தை துவக்கி வைக்க இருக்கிறேன். இதற்காக நமக்கு சிறப்பு அழைப்பாளராக நம்மை அழைத்த திரு ஒன்றிய செயலாளர் விஸ்வநாதன் அவர்களுக்கும், திரு ரேவதி நாகராஜ் அவர்களுக்கும், திரு பாலசுப்ரமணியம் அவர்களுக்கும், அதே போல் அவருடைய திருமதியார் அவர்களுக்கும், அன்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப நன்றி. போன வருஷம் நம்ம போய் கொண்டத்து காளியம்மன் கோயிலில் சிறப்பாக அன்னதானம் துவங்கி வைத்து விட்டு வந்தோம். இந்த வருடமும் சிறப்பாக துவங்கி வைக்க நம்மை அழைத்திருக்கிறார்கள். கொண்டத்து காளியம்மன் கோயிலுக்கு நம்ம 7ஆம் தேதி காலை திங்கட்கிழமை ஒன்றாக அங்கே வர்றோம். வாங்க, எல்லோரும் அங்கே நாம் சந்திப்போம். அந்த சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களாம் நீங்கள் காலையில் அங்கே வாங்க, அப்படியே அன்னதானம் சாப்பிட்டு அப்படியே திரும்பி வந்துடுவோம். அருமையான ராமநவமி அன்பர்களே, ராமருக்கு உகந்த நாள். ராமநவமி என்ற ஒரு வார்த்தை இருப்பதால் தான் நவமி திதிக்கு நாம் சொல்லக்கூடிய ஊமை சரியாக இருக்கிறது. ராமரை வணங்குங்கள். வாழ்க்கையில் வந்து இந்த அலைச்சல்கள் இருக்காது, தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத துன்பங்களெல்லாம் இல்லாமல் நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு, கிருஷ்ணர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. ராமரே பெருமாளின் அவதாரம் தானே. அதனால் ராமர் சீதாதேவியுடன் இருக்கக்கூடிய, லக்ஷ்மணனுடன் இருக்கக்கூடிய கோயில் இருந்தாலும் சரி, இல்லைங்க பக்கத்தில் வந்து பெருமாள் கோயில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் சரி போங்க. ராமநவமி என்று நாம் இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறோம். ராமநவமி என்று மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கிறோம். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. வாங்க அனைவரும் ஒன்றாக உடுமலைப்பேட்டையில் சந்திப்போம். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். சர்வதேச விளையாட்டு மற்றும் வளர்ச்சி அமைதி தினம். அதிகாலை 1:07 வரைக்கும் அஷ்டமி, அதன் பின்பு ராம நவமி. காலை 10:31 வரைக்கும் புனர்பூசம், அதன் பின்பு பூசம். அதிகாலை 12:32 வரைக்கும் அதிகண்டம் naamayogam நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு இரவு 10:46 வரைக்கும் சுகர்மம் naamayogam. சுகர்மம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சித்திரை, யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் அஸ்வினி, அவயோகி கேது. அதிகாலை 1:07 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு 12:46 வரைக்கும் பாலவகரணம் ராகு, அதன் பின்பு கௌலவ karanam சனி பகவான். இயற்கை ஆழ்வார் நம்மாழ்வார் அவருடைய பிறந்த தினம். மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவருடைய பிறந்த தினம். நம்மாழ்வார்லாம் நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷம். அதாவது விஷம் இல்லாத உணவு அப்படிங்கிறதுக்காக ரொம்ப போராடினாரு. ஆனால் விஷத்தை தான் திம்பன்னு கங்காணம் கட்டிட்டு அலையிறோம் பார்த்தீங்களா, அங்கே தாங்க நம்ம ஜெயிச்சிட்றோம். நீங்கள் வந்து எது விலை கம்மியாக கிடைக்குது, எது சீக்கிரமாக கிடைக்குது, எதை தின்னா சீக்கிரம் சாவலாம், எதை தின்னா சீக்கிரம் கேன்சர் வரும், எதை தின்னா சீக்கிரம் ஒளிஞ்சு போயிடலாம், அப்படி தான் தேடி தேடி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோமே தவிர இயற்கை விவசாயிகள் எத்தனையோ பேர் கடை விரிக்கிறார்கள், எத்தனையோ கைக்குத்தல் அரிசிகள் வருகிறது, எத்தனையோ நாட்டு மாட்டு பால் கிடைக்கிறது, எத்தனையோ நல்ல விஷயங்கள் கிடைக்கிறது. ஆனால் அதை யாரும் பயன்படுத்திக்கிறதே கிடையாது. அதை வந்து விட்டுறீங்க. பல பேர் வந்து ஐடியில் படிச்சுட்டு வந்து விவசாயம் பண்ணணும்னு வந்து திரும்பி ஐடிக்கும் போக முடியாமல் விவசாயம் பண்ண முடியாமல் பல பேர் இங்கே சும்மா மாடு மேய்ச்சிக்கிட்டு திரியிறான். எனக்கு ஆனால் ரொம்ப சங்கடமாக இருக்கு நண்பர்களே. அதனால் தயவு செய்து இயற்கைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. விஷத்தை வாங்கி சாப்பிடாதீங்க, அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மாழ்வார்லாம் ரொம்ப போராடினார். ரொம்ப எல்லா விஷயமே கிடைக்குது, எதுவுமே கிடைக்காம இல்லை. இன்றைக்கும் விவசாயத்தின் காதலர்கள் பல பேர் இருக்கிறார்கள். தென்னை மரத்துக்கு கூட இயற்கை விவசாயம் செய்து தென்னை மரத்தை உருவாக்குறவங்க, வாழைப்பழம் உருவாக்குறவங்க, சப்போட்டா பழம் உருவாக்குறவங்க, அதெல்லாம் வேற லெவலில் இருக்குது. கிடைக்காதுன்னு இல்லை, நம்ம தேடலை, அவ்வளோதான். தேடுங்க. நான் இப்போ என்னோடய உணவு முறையை கம்ப்ளீட்டாக மாற்றிட்டேன். நல்லாவே போயிட்டுருக்கேன். 2-3 மாதமாக ரொம்ப சூப்பராக இருக்குது. உடல்நிலையும் நன்றாக இருக்கிறது. உணவே மருந்து, உணவே உடலை வளர்க்கிறது. அதனால் நல்ல பொருட்களை உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. உங்கள் கையாலேயே உங்கள் குழந்தைங்களுக்கு பால்டாயில் ஊற்றாதீங்க. தயவு செய்து நல்ல உணவுகளை எடுத்து கொடுங்க. நம்மாழ்வார் பிறந்த தினத்தை மகிழ்வோடு கொண்டாடுங்கள். எல்லோரும் ஸ்டேட்டஸ் வைங்க. விஷயங்கள் நிறைய யூடியூப்ல இருக்குது, பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கட்டும். ஓடி ஓடி சம்பாரித்து இந்த உலகத்தில் என்ன வச்சுக்க போகிறீங்க? நோய் வந்து கொண்டு போய் லட்ச லட்சமாக கொண்டு போய் கொட்டுறோம் ஹாஸ்பிட்டலில். நீங்கள் 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் கணக்கு பார்த்து இந்த படத்தை தான் சொல்லுவான் வேல் படத்தில், ஐயோ கணக்கு பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் 5 ரூபாய்க்கு கணக்கு பார்த்து பறக்க விட்டு இல்லை சும்மாவா அப்படின்னு. அதான் உண்மை. பல பேர் என்ன பண்ணுறோம்னா 10 ரூபாய் மிச்சப்படுத்தி லட்ச ரூபாய் கொண்டு ஆஃபீஸில் கொண்டே கொடுத்துட்ருக்குறோம். அதனால் தயவு செய்து விவசாயிகளுக்கு மரியாதை கொடுங்கள். நீங்கள் யாராவது விவசாயிகள் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்ககிட்ட என்னென்ன பொருள் கிடைக்குன்றதை எனக்கு கீழே டைப் பண்ணி அனுப்புங்க.
எதிர்காலத்தில் தமிழக மக்கள் அனைவருக்கும் தமிழகம் எங்கும் இதை கொண்டு போய் சேர்ப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன பொருள் கிடைக்கும், நீங்கள் என்ன பொருள் இயற்கை விவசாயத்தில் தயாரிக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். கரும்புலேருந்து பல பேர் தயாரிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த உலகத்தை கொண்டு போய் சேர்ப்போம், மக்களை கொண்டு போய் சேர்ப்போம். வாங்க, எல்லோரும் ஒன்றாக இணைவோம். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை 50% காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை.
இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.